அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். மாண்புமிகு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் என்று தெரிஞ்சதும் அவரை காண வேண்டும், அவருடைய இறுதி சடங்கில் பங்கேற்று கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எனக்கு இருந்தது. அதன் மூலியமாக என் நண்பர்களோட உதவியோடு நானும் போய் அந்த இறுதி சடங்கில் கலந்து கொண்டேன். இறுதி சடங்கில் ஒரு பிரச்சனையில் பல பிரச்சனைகளை நான் பார்த்தேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ் முரசு பத்திரிகையை எரித்தது. அது ஏன் எரித்தாங்க, அப்படி என்ன அந்த பத்திரிகையில் வந்துச்சு, அது வந்து மக்களுடைய மனசை எப்படி பாதிச்சுது, அதை பற்றி வேறு எந்த ஒரு செய்தி ஊடகமும் போடலை. இப்போ தமிழ் முரசு வந்து யார் இது, அவங்களோட ஓனர்ஸ் யார் இப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணுறதை விட அவங்க போட்டது சரியா தப்பா நம்ம விமர்சனம் பண்ணுறதோடு நம்ம நிறுத்திக்கலாம். ஸோ அந்த வீடியோவை கண்டினியூ பாருங்கள், நாம் அதை பற்றி பேசுவோம். தமிழ் முரசு பத்திரிகை ஒரு அன்னைக்கு இறந்த அன்னைக்கு அடுத்த நாள், இறந்ததுக்கு அடுத்த நாள் ஒரு செய்தியை வெளிவிடுது. அது வந்து பார்த்திங்கன்னா பூதாகாரமாக வெடிக்குது. நிறைய பேர் வந்து தமிழ் முரசு பத்திரிகையில் செருப்பால் அடிப்பதும் கிழிச்சி போடுறதும், ஒட்டுமொத்த பத்திரிகையில் கிட்டத்தட்ட ஒரு 20-30க்கு மேலே இருக்கிற பேப்பர்ஸை வந்து ஒன்று சேர்த்தி அதை வந்து எரித்தது, ஒரு சிங்கிள் பேப்பரை எரித்தது, ரொம்ப ஆக்ரோஷமாக தொண்டர்கள் செயல்பட்டது. இதெல்லாம் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இந்த சலசலப்புகளை நான் தடியடியில் முடியுமோ அப்படின்ற ஒரு தடியடியில் முடியுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அதனால் நான் அதெல்லாம் நிறைய காட்சிப்படுத்தணும்னு நினச்சி அந்த வீடியோக்களெல்லாம் நான் இதில் பதிவிடுறேன். இந்த வீடியோவை பாருங்கள்.
அவருடைய வசனங்கள் தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு. நான் பெரிய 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 பொறுப்புல இருக்கேன். இன்னைக்கு வந்து மாவட்ட எஸ்பி, மாவட்ட கலெக்டர், ஒவ்வொரு துறையிலையும் எல்லாரையும் நான் நேர்மையா நேரடியா சந்திக்கிறேன்னா அதுக்கு காரணமே கேப்டன் விஜய் அவர்கள் தான், தவிர வேற யாரும் கிடையாது. என்னோட பேரை கூட கேப்டன் விஜய் தான் வச்சிருக்கேன். கேப்டன் விஜய் ரோஷன் வச்சிருக்கேன். நான் செங்கல்பட்டு முதலே சொல்லிட்டேன் ஐயா, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மாவட்டம் 148 தினார் கிராமத்துல இருந்து நான் வந்திருக்கேன். என் பேர் ரோஸு, வல்லரசு எம்ஆர் பில்டர்னு நான் வச்சிருக்கேன். இது என்ன அறிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். என்னோட நம்பர்ல போட்டீங்கன்னா கூட வல்லரசு எம்ஆர் தான் பேர் கூட வரும். இன்னைக்கு இந்த அளவுக்கு திறமையாவும் விழிப்புணர்வும் பேச காரணமே கேப்டன் அவர்கள் தான், மற்ற யாருமே இல்லை. நன்றி.
போடி நாயக்கனூர், தேனி மாவட்டம்னே. 3 நாள் இங்கே, 2 நாள் இங்கே வந்திருக்கேன். இங்கே மணலி புதுநகரில் நான் வேலை செய்கிறேன். என் கொந்தளிப்பு தாங்க முடியாமல் வேறு எங்கேயுமே நான் வரமாட்டேன். நான் அப்படியே வந்து நேற்று நைட்லேருந்து இங்கே உட்காந்துருந்தேன். காலையில் போய் தீவு தேடல 2008 மாநாடு, இளைஞர் மாநாடு போட்டாப்புல. அதுலேருந்து சிங்காநல்லூரில் வந்து 2005 இதே இந்த வண்டி நிற்கிது. இந்த வண்டியோட நாங்கள் பேசுகிறோம். அந்த ஆத்திரத்தில் தான் நாங்கள் வந்திருக்கோம். நான் ஒன்றும் 10 காசு வாங்கல.
இது நியாயமா? இது நியாயமா? இது அவனுக்கு கண்ணு தெரியுமா, கண்ணு தெரியாதா? நியாயமா இது?
அவனை போட்டு
இது ஆயிரக்கணக்கு வரும்.
அவனை
அவனை செருப்பாலாடி, இந்த நியூஸ் பாட்டனை செருப்பாலாடி, புறம்போக்கு நாய செருப்பாலாடி.
நியாயமா?
ஆமாங்க பேசுங்க.
நியாயமா?
அவன் தான் மயிராம வர சொல்லுங்க, அடிங்க.
ஒவ்வொரு மாடுக்கும் வழக்கு போட நியாயமா?
வர சொல்ல, அவனை வர சொல்லு.
இது போனா ஏதோ ஒரு கிழிச்சு சொல்லியா, கேஸ் போட சொல்லியா? நான் பார்த்து 1000 பேர் அது என்ன தெரியுமா, என்ன தெரியாது? தெரியாதா?
முட்டெல்லாம் தவறான ஒரு விஷயம். இவனை அடிச்சு அடு சாவாடிக்கணும். ஆமா ஆமா, அவனை சாவாடு, அவனை சாவாடு.
அடி அடி அடியா, ஏன் சார் குடிங்க, ஏன் சார் குடிங்க? அடியா அடியா,
செருப்பால அடிப்பேன், செருப்பால அடிப்பேன். எவனா இருக்கட்டுங்க,
நியாயமா இது?
நியூஸ்
கொளுத்துப்பா,
கொளுத்து, விடாத அவனை கொளுத்து, அவனை கொளுத்து, அவனை கொளுத்து, அவனை செத்துட்டு பிறகு கூட என்னடா வேலை?
கேப்டன் அவர்கள் பல லட்சம் பல கோடிக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கிற அவருக்கு ஆயிரக்கணக்கு வரும்ன்ற பதிவை அவங்க தவறுதலாக பதிவு பண்ணிருக்கிறாங்க, எட் நியூஸா போட்டு இருக்கிறாங்க. அதை தேமுதிக சார்பா வன்மையா கண்டிக்கிறோம். தயவு செய்து சொல்றேன், இந்த நாளிதழ் வந்து இனி வரும் எந்த ஒரு உண்மையானதை உண்மையா போடுங்க.
என்ன செய்தின்னு சொல்லுங்க.
தமிழ் மாலை முரசு இன்னைக்கு தமிழ் முரசு இப்போ மாலையில் வந்திருக்கிற அந்த பேப்பர்ல ஆயிரக்கணக்கோர் இறுதி அஞ்சலின்னு போட்டு இருக்கிறாங்க.
தமிழ் முரசா மாலை முரசா?
இன்னைக்கு காலை 5 மணிலிருந்து மணி 3 மணி வரைக்கும் பல லட்சக்கணக்கோர் தீவுத்திடல போயிட்டு அஞ்சலி செலுத்திக்கிறாங்க. இந்த பிரிட்ஜில் மேல இருக்கிறவங்க பல ஆயிரம் பேர் இருக்காங்க, கீழே இருக்கிறவங்க பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தவறான செய்தியை போட்டதை தேமுதிக சார்பா முன்னாள் மாவட்ட வர்த்தகணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி எந்த ஒரு பொய் செய்தியும் போடாதீங்க. எப்பயுமே உண்மை ஒரு நாள் கண்டிப்பா வெளிவரும், பொய் வந்து வாழாது.
இதை நாங்கள் பல முறை எச்சரிக்கிறோம்.
இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
பொய் செய்தியை போடாதீங்கன்னு பல முறை நாங்கள் எச்சரிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நீங்க
அப்புறம் அதில் குறிப்பிட்ட சில நபர்கள் வந்து கேப்டனுடைய அபிமானிகள் நாங்கள் அப்படின்னெல்லாம் தன்னுடைய ஊர் பேர் தன்னுடைய பேரெல்லாம் சொல்லி பதிவுகளை நிறைய வச்சுருந்தாங்க. தொண்டர்களும் மக்களும் அங்கே நிறைய லட்சக்கணக்கில் கூடியிருந்ததை கண்கூட பார்க்க முடிந்தது. அதுவும் இந்த கடைசி ஊர்வலத்தில் 12 கிலோமீட்டர் தீவித்திடலிலிருந்து இங்கே அலுவலகம் வரை அவங்க வந்து பல லட்சக்கணக்கான ஒரு பேர் அவங்க கேப்டனுடைய உடல் கூடவே நடந்து வந்தாங்க. இங்கே ஏற்கனவே அது வரும் வரும்னு 4:45 5:30 வரைக்குமே காத்திருந்து இங்கே பல லட்சம் பேர் காத்திருந்தாங்க. இந்த லட்சக்கணக்கான ஒரு பேர் வந்து கூடினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லட்சக்கணக்கான பேர் கூடினாங்கன்னு அதிகாரப்பூர்வமாகவே அரசாங்கமே சொன்னது. ஆனால் தமிழ் முரசு பத்திரிகை மட்டும் ஒரு வித்தியாசமான பதிவை செய்தது. அது வந்து தவறு தவறில்லை அப்படிங்கிறது மக்களாகவே உங்ககிட்டயே விட்டுறேன். இந்த வீடியோவை பாருங்கள் ஒரு டைமு, அப்புறம் நான் அதை பற்றி சொல்கிறேன். நீங்கள் இதை பார்த்த இந்த வீடியோவில் அந்த தமிழ் முரசு பேப்பரை காட்டியிருப்பார். அந்த இடத்த பாஸ் பண்ணி அதை படித்து பாருங்கள். விஜயகாந்த் அவர்களுடைய நினைவேந்தலுக்கு ஆயிரக்கணக்கான விஜயகாந்தோடைய கடைசி இரங்கலுக்கு ஆயிரக்கணக்கான ஒரு பேர் சேர்ந்தார்கள்னு போட்டிருக்கிறாங்க. இந்த ஆயிரக்கணக்கான பேர் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அங்கே இருக்கிற பல தொண்டர்கள் மனதை வெகுவாக பாதித்தது. ஏன்னா அங்கே வந்து கூடுனதே அரசாங்கமே சொல்லுது, 15 லட்சம் பேர், சுமார் 15 லட்சம் பேர் கூடுனதாக சொல்லுது. ஆனால் தமிழ் முரசு பத்திரிக்கை ஆயிரக்கணக்கில் எப்படி எழுதலாம்? அப்போ எங்கள் கேப்டனுக்கு எங்களால் வந்து நாங்கள் யாரும் எங்கள் கேப்டனை விரும்பாதது போலவும், நான் கேப்டனுக்காக நாங்கள் வரவில்லை என்பது போலவும் இப்படி சித்தரித்து எழுதியிருப்பது எங்கள் கேப்டனுக்கு அவமானப்படுத்தியதுக்கு சமம் அப்படின்னும் பல பேர் பேசின வீடியோக்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த வீடியோவில் அந்த குறிப்பிட்ட 2 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிறைய இடத்துல பேசப்பட்ட ஆள். அவங்க தான் வந்து இந்த விஷயத்தை ஹோலாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற பத்திரிகையாளர்கள் முன்னாடியே போய் இவங்களாக பேசி அதை பதிவு செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் முரசு பத்திரிக்கை எப்படி அவங்களுக்கு அவ்வளோ பத்திரிக்கை கிடைச்சிது அப்படின்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஒரு 50 பத்திரிக்கை மேலே இருக்கும், 50 பேப்பருக்கு மேலே இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து அதை செருப்பால் அடித்து அது மேலே வந்து அதை வந்து பற்ற வைக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கொண்டாடுறாங்க தமிழ் முரசு பத்திரிகை எரிச்சதுக்கு. இந்த செயலை தூரமாக இருந்து போலீஸ் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கு. நான் சொல்கிறது எல்லாம் கோடம்பாக்கம் பிரிட்ஜுக்கு கீழே நடந்தது. அங்கே இந்த பதிவு நான் இப்போ சொல்லும்போது ஞாபகம் தான் நடந்ததும் இங்கே எங்கே அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு கேட்பீங்கல்ல, அதனால் அந்த இடத்த சொல்கிறேன். பிரிட்ஜுக்கு அடியில் கீழே நடந்த விஷயம் இது. போலீஸ்காரர் பார்த்துட்டே இருக்காரு, காவல் அதிகாரி. அவங்க வந்து எதுவுமே சொல்லாத பொறுமையாக இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகமாக ஆகுது. நிறைய ப்ரெஸ்க்கு வந்து ஃபோட்டோ எடுக்குது, வீடியோ எடுக்குது. அவங்கக்கிட்ட வந்து இவங்க எக்கச்சக்கமான வார்த்தைகளில் பல பல அரசியல் தலைவர்களை பற்றி இழிவாக பேசி பதிவிடுறாங்க. இந்த இழிவாக பேசி அவங்க வந்து பொறுமையாக, அது வரைக்கும் பொறுமையாக இருந்த காவல் அதிகாரிகள் அரசியல் தலைவர்களை இழிவாக பேசுவதை பார்த்து விட்டு வந்து அவங்க அங்கே எரிச்சு இருந்த அந்த தமிழ் முரசு பேப்பரை ஒரு 4 பேர் போய் பூட்ஸ் காலியாலே மிதித்து அதை ஃபுல்லாக அமைக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ எரியுது. அது பக்கத்தில் போய் பறந்து பேப்பர் எரியும் போது பறக்கும், பறந்து போய் மேலே விழுந்து அப்படியே காயமாகும். குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால் அதை எரிச்சிட்டு இந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டாரோ அவங்கெல்லாம் வந்து கெட்ட வார்த்தையில் போலீஸ்காரங்கள்லாம் பேசினாங்க. அதையும் வாங்கிட்டு யார் பேசினாங்களோ அவங்களையே கூப்பிட்டு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி செயல்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த செயல்கள் வந்து கேப்டனுடைய இறுதி ஊர்வலத்தை பாதிக்குமோ தவிர அவருக்கு நன்மை செய்யாது, கேவலமாக பேசிடுவாங்க தொண்டர்கள் இப்படி பண்ணாங்கன்னு. நீங்கள் பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்திருக்கிறீங்க, இங்கே அவங்க போட்டிருக்கிற செய்தி தவறான செய்தி தான், அதற்கு நீங்கள் எப்படி வெளிப்படுத்தணுமோ அந்த மாதிரி நீங்கள் வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி வன்முறையை கையில் எடுக்காதீங்க. நீங்கள் போய் இந்த இறுதி சடங்கு முடிஞ்சு வெட்டி என்கிட்டயே கொடுங்க கம்ப்ளைண்ட்டு, நானே கூட ஆக்ஷன் எடுக்கிறேன்னு ஒரு காவலதிகாரி அங்கே இருக்கிறவங்ககிட்ட பேசி சமாதானம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 60 பேர்கிட்ட போராடி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி அனுப்புனார்.
எனக்கு அவரை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர் கை கொடுத்து சை குலுக்கணும்னு தோணுச்சு. அவரை கூப்பிட்டும் பேசினேன் நான். அந்த பத்திரிகையில் அந்த மாதிரி செய்தி போட என்ன காரணம், அவங்க போட்டது சரியா தவறா, இது மக்கள் முன்னால். நாம் பத்திரிகையை விமர்சிக்கிறத நாம் இங்கே வரல. நம்ம விமர்சிக்கிறதெல்லாம் நாம் வந்து அரசியல் கொள்கை தான். நம்ம அரசியல்வாதிகள் மக்களுக்கு செய்யக்கூடிய குற்றங்கள் அதை தான். பத்திரிகையே வந்து ஒரு ஒரு இரங்கலை, ஒரு இறப்பை வந்து நம்ம தவறாக போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ பாஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும். மறுபடியும் கூட இந்த ஸ்க்ரீன்ஷாட் இங்கே போடுறேன், நீங்களே படித்து இது சரியா தவறாங்கிறத நீங்களே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து வெறுமனே டிஎம்டிகே என்கிற கட்சி தலைவர் என்பதற்குள் சுருக்க வேண்டாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான கருத்து. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் பல பேருக்கு உணவில்லாமல் தவித்த பல பேருக்கு அன்னதானம் செய்த வள்ளல். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கும் சக கலைஞர்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை முன்னின்று ஃபேஸ் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணி கொடுத்த ஒரு நிறைய இருக்குது. ஒரு மிகச்சிறந்த நண்பர், நட்பு என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்று சொன்ன தியாகு அவர்கள் புலம்பியதும் நம்ம வீடியோவில் பார்த்தோம். இவ்வளோ நற்குணங்கள் இருக்கிற ஒரு ஆளை ஒரு கட்சி என்ற கட்சி சாயம் பூசுவதும் சரியல்ல. அவருடைய கட்சி தான் இருந்தாலும் கட்சி கொள்கை என்பதை தாண்டி அவருடைய வாழ்நாளில் அவர் சாதித்தை நம்ம பெருமை கொள்ள வேண்டும், அவரை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சது தான் கரெக்டு. அதேபோல் இந்த தமிழ் முரசு செய்தது நீங்கள் நல்லதா கெட்டதா, இல்லை தமிழ் முரசு பண்ணது சரிங்க என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸில் விட்டுறேன். உங்கள் கையிலேயே நான் வந்து அந்த இறுதி முடிவு அவங்க அவருக்கு கண்டனம் தெரிவிக்கிறதும் தமிழ் முரசை ஆதரிக்கிறதும் மக்களாகிய உங்ககிட்டயே விட்டுறேன். கேப்டன் அவர்கள் நம்மளை விட்டு பிரிந்து சென்றாலும், மக்களை விட்டு பிரிந்து சென்றாலும், இங்கு வாழுகின்ற சாமானிய மக்கள், சிறுபான்மையின மக்கள், தலித்து மக்கள் இவர்களுடைய நெஞ்சங்களில் என்றும் நீங்காது அமர்ந்திருப்பார் என்பதுதான் உண்மை. மக்களே, நாம் எடுத்துக்கொண்ட இந்த பொறுப்பு, இந்த யூடியூப் சேனல் மிகவும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். மிகவும் ரிஸ்கான வேலை. நம்ம அரசியல் விமர்சகம் பண்ணுறோம். இதற்கு நீங்கள் எனக்கு ஒரு நல்லது செய்யணும். நான் பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் கரெக்டாக பேசுகிறீங்க, நான் சாமானிய மனிதன் என்பது மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறேன். நான் எந்த அரசியலிலும் இல்லை, எந்த அரசியல் கட்சிகளிலும் நான் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் பதிவு செஞ்சுக்கிறேன்.
இந்த செயலுக்கு நான் இதை மாதிரி பேசணும், நான் மறுபடியும் மறுபடியும் நிறைய வீடியோக்கள் போடணும்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்க, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அடுத்தடுத்து நான் என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய பங்களிப்பு 2024 மிக அதிகமாகவே இருக்கிறது. அதுவும் இந்த சேனலுக்கு அதிகமாக தேவைப்படுது. உதவி செய்யுங்கன்னு கேட்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராம். நன்றி, வணக்கம்.